வைத்தியசாலை என்ன சொன்னவ, என்ன பிரச்சனையா? நரம்பு தளர்ச்சியா?
இப்போ இப்படி வெடிபட்டு இப்படி பட்டேன்னு சொல்லிக்க இது
முள்ளந்தண்டு பற்றி
ஆஹா ஆஹா
நரம்புகள்லாம் பாதிச்சிட்டு.
திடீரென்று இருந்தவர் போய் காயப்பட்டவர்.
ஆஹா
அதுக்கப்புறம் பஸ் அலைமுறை கவிழ்ந்தவர்.
இப்போ அது இந்த உள் உள்காயங்கள் தானே, அது கொஞ்சம் நாள் பட அலை ஒரே அடியாக வளர்த்தி விட்டு.
ம் ம் மன்னார் களமுனையில் நடந்த ஒரு விஷயத்துல தான் அண்ணனுக்கு இந்த பாதிப்பு வந்து வந்திருக்குது.
மாதம் ஐயா இப்போ பார்க்க போனால் நாற்பத்தஞ்சு ஐம்பதாயிரம் ரூபா போகும் சாப்பாடு செலவு இல்லாமல் அஞ்சு பேரும் சாப்பிட்றதுக்கு.
அது சரி, உண்மைதான். ஒரு லட்சம் முளைச்சாலும் இப்போ சரியான கஷ்டமாக இருக்குது.
இப்போ நாற்பத்தி நம்ம நாளை கணக்கு பார்த்தோன்னா நாற்பத்தையாயிரம் ரூபா முடியுது சாப்பாடு செலவுகளுக்கு.
சாதாரணமாக ஒரு வீட்டிலேயே வச்சிருக்க இல்லாத சாமான்கள்லாம் கடையில் இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு அந்த மிஸ் சொல்லி இருந்தவ, அதால தான் நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி வந்த நாங்கள்.
பெரிய கடையில் போடுற என்ன வரத்தக்காரன்னு சொல்லி இங்கே தான் வந்து வாங்குற சாமான்கள்.
ஆ, அப்படி ஒரு உதவி இருக்கு.
அதால் எங்களோட வீட்டு கொஞ்சம் பாவனையாக இருக்குது.
ம், ஒரு சைக்கிள் தந்தால் ஓடுவீங்களா? ஓடி ஸ்கூலுக்கு போவீங்களா? உங்களோட வார மற்ற ஆட்கள் எல்லாம் இப்படி வாரவே பள்ளிக்கூடத்துக்கு?
சைக்கிள்.
இப்போ நானும் உழைப்பில்லை தானே, கடையை தான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். இப்போ கடைக்கும் சாமான் போட்டால் அதை வச்சுக்கொண்டு ஏதோ உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் சிக்கிய இல்லாமல் இருக்குது. ஏன்னா காசு இல்லாத பெரிய பிரச்சனை இருக்குது. இந்த அரிசி மாசி இனி பருப்பு இருக்குமா இருந்தால் நான் விற்று விற்று தான் பொழைச்சி கொள்வேன்.
ஆமாம்,
மூன்று பிள்ளைகள் நீங்கள் உழைப்பும் இல்லை, ஏதோ கடையை தான் பார்த்துக்கொள்ளணும்.
அது சரி. இப்போ மகன் பள்ளிக்கூட போக்குவரத்துக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
அதான் அந்த போக்குவரத்துக்கு தான் சைக்கிள் பிரச்சனை.
சைக்கிள் பிரச்சனை ஒன்று இருக்கு.
பள்ளிக்கூடத்துக்கு முதலாம் பிள்ளை இவ
ஆ, ஆறு. ஆ ஆ ஆ தம்பி எத்தனை வகுப்பு?
மூன்று.
மூணாவது.
மூன்று. தான் நிலைமை. முதல்ல எப்படி இருந்தார்கள், இப்போ எப்படி இருக்கணும்ன்றதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவை வந்து ஒரு உதவியை எதிர்பார்க்கினோம். அதை வந்து இந்த செய்தியை வந்து வெளியில கொண்டு போகிறது தான் எங்களுடைய நோக்கமாகவும் இருந்தது. முன்னாள் போராளி ஒரு ஆள் தான், பெண் போராளி. அவ வந்து தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறா. முற்று முழுதாக இலவசமாக தான் அந்த கல்வி நிலையம் செயற்பட்டு கொண்டிருக்குது.
பெரிய கடையில் போடுற என்ன வரத்தக்காரன்னு சொல்லி இங்கே தான் வந்து வாங்குற சாமான்கள்.
ஆ, அப்படி ஒரு உதவி இருக்கு.
அதால் எங்களோட வீட்டு கொஞ்சம் பாவனையாக இருக்குது.
ம், கொடுக்காதான்.
என்ன ஏதாவது கடன் பட்டத்தில் போக தான் வேணும்.
கடன்கள் உண்டு ஏண்டா அவருக்கு
ம் ம்
பெரிய கடையில் போடுற என்ன வரத்தக்காரன்னு சொல்லி இங்கே தான் வந்து வாங்குற சாமான்கள்.
ஆ, அப்படி ஒரு உதவி இருக்கு.
அதால் எங்களோட வீட்டு கொஞ்சம் பாவனையாக இருக்குது.
ம்,
மாதம் ஐயா இப்போ பார்க்க போனால் நாற்பத்தஞ்சு ஐம்பதாயிரம் ரூபா போகும் சாப்பாடு செலவு இல்லாமல் அஞ்சு பேரும் சாப்பிட்றதுக்கு.
அது சரி, உண்மைதான். ஒரு லட்சம் முளைச்சாலும் இப்போ சரியான கஷ்டமாக இருக்குது.
இப்போ நாற்பத்தி நம்ம நாளை கணக்கு பார்த்தோன்னா நாற்பத்தையாயிரம் ரூபா முடியுது சாப்பாடு செலவுகளுக்கு. என்ன ஏதாவது கடன் பட்டத்தில் போக
கொடுக்காதான்.
கடன்கள் உண்டு
தான் வேணும்.
ம் இது போன்ற முயற்சியாளர்களுக்கு நாங்கள் உதவ வேண்டியது எங்களுடைய கடமை.
ஏண்டா அவருக்கு
வணக்கம் Rox vlog, நான் ஆரூரன் சங்கர். இன்றைக்கு கிளிநொச்சி விசுவமடுவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்து நாங்கள் விசுவமடுவில் ஒரு உதவி திட்டம் வழங்குகிற நிகழ்ச்சி உண்டு. அதில் வந்து நான் அந்த நிகழ்ச்சியை முடிச்சு கொண்டு இங்கே இருக்கிற ஒரு குடும்பத்தை எங்களுக்கு இனங்காட்டி இருந்துச்சு, நம்ம இந்த குடும்பத்தை ஒருக்கா போய் பாருங்கன்னு சொல்லி அந்த அடிப்படையில் இப்போ வந்து ஒரு ஃபேமிலி ஒன்றை இங்கே சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். அவை வந்து ஒரு சின்ன ஒரு கடை ஒன்று வச்சு தங்களோட தொழிலை செய்து கொண்டிருக்கணும். இந்த குடும்பத்தின் நிலைமையை ஒருக்கா பார்க்க சொல்லி சொன்னவே அதுக்காகத்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர் மற்றது நீங்கள் இங்கே எந்த இடத்துல இருக்கிறீங்கன்றதை பற்றி.
நான் கதைக்க மாட்டேன் பெருசாக.
கதைக்க மாட்டீங்க. சரி, இல்லை சும்மா கணக்கு கணக்க கதைக்கிற பிரச்சனை இல்லை.
கணக்க கதைச்சு பிரச்சனை.
என்ன கஷ்டம் இதுதான்.
ஓகே ஓகே ஓகே
கொண்டு வீட்டுக்காரர் கதைப்பா.
ஓகே. என்னென்னு சொன்னால் இப்போ இது விசுவமடு என்ன இடம் இது?
விசாரணை மேற்கு
விசுவமடு மேற்கு நாச்சிக்குளம்.
ஏ
இதில் வந்து விசுவமடு மேற்கு இங்கே இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு ஃபேமிலியை சந்திக்கிறதுக்கு தான் வந்த நாங்கள். அண்ணன் வந்து இதில் வந்து ஒரு கடை ஒன்று வச்சிருக்கிறார். சின்ன கடை உண்டு. அதை விட இங்கே வீடு இருக்குது. இது வந்து அண்ணன் குடும்பம், ஒய்ஃப், மற்றது மூன்று பிள்ளைகள் தானா? மூன்று பிள்ளைகள். இவைக்கு வந்து இப்போ என்ன தொழில் செய்து கொண்டிருக்கணும், அந்த தொழிலுக்கான உதவிகள் என்னன்றது தான் நான் எதிர்பார்க்கணும். அக்கா சொல்லுங்கள், இப்போ நீங்கள் அண்ணா அண்ணாண்ட கடை எப்படி போகுது இப்போ?
இப்போ சும்மா கொஞ்சம் சாமான் பெருசாக இல்லை, ஒரு கொஞ்சம் சாமான் தான் போட்டு அதெல்லாம் எடுத்து கொண்டு வரோம்.
உங்களுக்கு வேறு என்ன விஷயம் உங்களோட கடையை கொண்டு நடத்துறதுக்கு தேவையாக இருக்குது?
கொஞ்சம் காசு உதவி இருந்தால் கொஞ்சம் சாமான் கூடுதலாக போட்டு, இப்போ எல்லா சாமானும் இல்லை, அரிசிகள் மா பருப்பு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, மற்ற சாமான்கள் இல்லை.
ம் இப்போ பிள்ளைகள் எத்தனை அவங்க படிக்கணும்?
இவர் மூன்றாம் ஆண்டு, அவர் எட்டாம் ஆண்டு.
அவர் மூன்று ஒரு எட்டு. இவக்கு எத்தனை வயசு இவர்?
ஒரு வயசு.
எங்கே ஸ்கூலுக்கு போகிறாங்க?
இந்த இல்லை நெத்தலியாறு ஸ்கூல்.
நெத்திலியாறு ஸ்கூல்.
ஒரு ஆள் விசுவமடு.
என்னென்று போகிறவே ஸ்கூலுக்கு?
இது ஸ்கூல். இது அல்ல தாத்தாக்கள் இல்லாட யாரும் தெரிஞ்சாக்கள்கிட்ட சை சைக்கிளில் இதில் இருக்கு.
பக்கத்தில் தானா?
வேறு போகிறது பக்கத்தில்.
ஆஹா. அவர்?
மற்றவர் விசுவமடு, அது தூரம்.
ஆஹா. என்னென்று போகிறவர்?
அவர் தாத்தா இந்த சைக்கிளில் சில நேரம் பண்ணி கொண்டு போகிறார், இல்லாட்டி கூடுதலாக வேறு புள்ளிகளோட கூடி போகிறாங்க.
ஆஹா ஆஹா.
பிள்ளைகள் கிடைச்சா சரி, இல்லாட்டி சில நேரம் நடந்து போவார். அண்டைக்கும் போயிட்டு ரெண்டு நாளாக திரும்பி வந்துட்டார், நேரம் போயிட்டு தான் வந்து.
அண்ணாண்ட பேர் என்ன?
அவருக்கு கணவதை பிரதீபன்.
பிரதீபன் அண்ணா. அண்ணாக்கு இப்போ எவ்வளோ காலமாக இந்த பிரச்சனை இருக்குது?
அவருக்கு இப்போ ஆறு ஏழு வருஷமாக இருக்கு.
என்ன நடந்தது?
திடீரெண்டு இருந்து அவர் போய் காயப்பட்டவர்.
ஆஹா ஆ
அதுக்கப்புறம் பஸ் ஆலயம் கவிழ்ந்தவர்.
ஓகே.
விழுந்த அப்புறம் பஸ் ஆடியாக இருந்தால் இப்போ இப்போ தான் நாங்களும் கூட காயம் காயம் இது காயப்பட்டவர் தான்.
அடிபட்டு காயம் அப்படி எதுவும் வந்தது? ஆஹா. எந்த ப ப பிரதேசத்தில் அது நடந்த சம்பவம்? அது
தம்மனை இல்லை, மன்னார்.
தம்பனை. தம்பனை யுத்தத்தின் போது தானா?
அவன் மன்னார் கிளம்புனான்.
ஆஹா. மன்னார் மன்னார் களமுனையில் நடந்த ஒரு விஷயத்தில் தான் அண்ணனுக்கு இந்த பாதிப்பு வந்து வந்திருக்குது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் முடிஞ்ச பிறகு என்னண்டு எங்கே இருந்த நீங்கள்?
சட்டுக்கிறோம்.
கட்டிக்குளம்.
அப்போக்கு நீங்கள் மறி பண்ணிட்டீங்களா திருமணம் செய்து?
ஓ அப்போ போய்க்கல, அப்போ தான் அங்கே போய் தான் செய்தேன் நாங்கள்.
ஆஹா. செட்டிக்குளம்.
ஓ
அதுக்கு பிறகு அங்கே எவ்வளோ காலம் இருந்த நீங்கள்?
அங்கே ஒரு வருஷம் அப்படி இருந்தேன். ஒரு வருஷம் ஒரு வருஷம் இல்லைன்னு ஒரு வருஷம் இருந்து அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டேன்.
ஒரு வருஷம்தான்.
Okay okay.
மீளுடியேற்றம் செய்தாங்க. இங்கே வந்து
கடை தொடங்கி இப்போ எவ்வளோ வருஷம்?
கடை தொடங்கி இப்போ ஒன்றரை ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷம் இருக்கும்.
ஓ கடைக்கு போடுறதுக்கு அது
சாமான் இல்லை, காசு இல்லை.
இப்போ மாவு மா சீனி பருப்பு தூள் அதான் பொருட்கள் கொஞ்சம் போட்டு
அதுகளில் வந்தால் போடலாம். அதை போட்டு
இப்போ உங்களுக்கு அதிகமாக வந்து இங்கே விற்கிற சாமான் எல்லாம் வந்து
கொடுத்தா.
அரிசி வீட்டு பானை தான். அரிசி மா சீனி பருப்பு சோயா மீட்டு எல்லாம்
அதாவது அத்தியாவசிய பொருட்கள் என்ன?
ஓ, சோயா மீட்டு
அதுகள் தான் முக்கியமானது. அதுதான்
அதுகள் தான் முக்கியம்.
அத்தியாவசிய பொருட்கள், உலர் உணவுப் பொருட்கள்லாம் அதிகம் என்ன?
இப்போ விலையும் கூட இல்லை. முந்திய மாதிரி இப்போ வாங்க இயலாது.
ம்
முதல் நான் அங்கே கொஞ்சம் கூடுதலாக சாமான் பண்ணுறது அந்த கடனுக்கு தருவினோம்.
பத்து கிலோ வாங்கினா இப்போ மூவாயிரம் ரூபா வேணும். எங்கே போகிறது?
இப்போ கடனுக்கு தர மாட்டேன். ஒரு தரம் தருவினா இல்லை.
சரி, நாங்கள் செய்வோம், அப்படி உங்களை செய்வோம், பார்ப்போம்.
ஏன்டா இப்போ நிறைய பேர் தயாராக இருக்கணும் வழியில் நாங்கள் இப்படி எதுவும் இருக்குன்னு சொல்லி எடுத்து
அது சரி, உண்மை தான்.
போடுறதுல தான் இருக்குது. மற்ற உங்களுக்கு தண்ணி வசதி எல்லாமே என்ன மாதிரி?
தண்ணி இருக்குது அங்கால ரெண்டு பேருக்கு பங்கு இதாக
கிணறு
ரெண்டு காணிக்கு ரெண்டில் ஒரு இவங்களை ஒரு
கட்டி தந்தது நடுவில் நடுகிற பாஸ்
வீட்டுக்குள்ளே
புதுசாக புதுக்கா இதாக வெட்டி கொடுத்துருக்கிறேன்.
நீங்கள் அள்ளி தான் கொண்டு வந்து யூஸ் பண்ணணுமா இல்லை மோட்டர் இருக்குது?
மோட்டர் மோட்டர்
மோட்டார்
மோட்டர் வசதி இருக்கு.
சாப்பாடு அன்றாடம் மூணு நேரம் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கா இல்லை மாதிரி உங்களுக்கு?
எல்லாம் கடையில் இதன்ற வச்சு அதுக்கு இது ஒரு நாளைக்கு இறைச்சிண்டா ஒரு நாளைக்கு நம்ம இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்றது.
இப்போ என்னண்டையா ஊராக்கள் ஒருத்தரும் பெரிய கடையில் போடுற என்ன வரத்தக்காரன்னு சொல்லி இங்கே தான் வந்து வாங்குற சாமான்கள்.
ஆ, அப்படி ஒரு உதவி இருக்குது.
அதால் எங்களோட வீட்டு கொஞ்சம் பாவனையாக இருக்குது.
ம் ம் ம்
ஏண்டா சாமான் கொஞ்சம் கூடுதலாக போட்டால் ஜாரம் போகும்.
ம் ம்
என்ன சொன்னால் இவர் ஏலான்னு சொல்லிட்டு எல்லாரும் சாமான்கள் வாங்குங்கள் வந்து.
ஏண்டா ஏ ஏழாண்டு சொல்லக்கா சனம் முழுக்க இங்கே தான் வருது.
ஆ ஆ
இப்போ சனங்க பெருசாக பெரிய கடையில் போடுறதில்ல, நல்ல சாமான் இருந்தால் வரும்.
ம்
ஓ,
ம் ம மலசல கூட வசதி எல்லாம் ஓகே இருக்கு, எல்லாமே இருக்கு.
அதெல்லாம் இருக்குது. சாப்பாடு பிரச்சனை தான் இப்போ. சாப்பாடு பிரச்சனை, உங்களோட படிப்பு பிரச்சனை.
ம் ம்
எவ்வளோ மாத செலவு வரும் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து?
மாதம் ஐயா இப்போ பார்க்க போனால் நாற்பத்தஞ்சு ஐம்பதாயிரம் ரூபா போகும் சாப்பாடு செலவு இல்லாமல் அஞ்சு பேரும் சாப்பிட்றாக்கு.
அது சரி, உண்மைதான். ஒரு லட்சம் முளைச்சாலும் இப்போ சரியான கஷ்டமாக இருக்குது.
இப்போ நாற்பத்தி நம்ம நாளை கணக்கு பார்த்தோன்னா நாற்பத்தையாயிரம் ரூபா முடியுது சாப்பாடு செலவுகளுக்கு.
ம் ம்
இனி அதுக்குள்ளே கல்யாணம் சாமத்தி கடையில் வந்துட்டால் அது வேறு.
ம் சரி,
அதுகளுக்கும் போகிறது
என்ன ஏதாவது
கொடுத்ததான்.
கடன் கடன்கள் வந்து ஏண்டா
கடன் பட்டத்தில் போதான் வேணும்.
ம் ம்
அவருக்கு ரெண்டாவது பேர்த்த பெருசாக செய்து நான் வீடியோ பிடிச்சி நல்லா இது அப்போ நல்லா இருந்தேன். நாங்கள் நல்லா இருந்து வாகனம் படுத்து வச்சு நல்லா தான் இருந்தேன்.
ம்
நாங்கள் இவருக்கு வாகனம் வருத்தம்ண்டா அப்புறம் தான் இப்படி அதான் கடவுள் நல்லா இருந்தபடியே அப்போ அந்த நேரம் பட்ட கடன் இப்போ கொடுக்கத்தானே வேணும். அப்போ யாரும் எதுவும் கடனா கடன் இல்லாத சொன்னால் போகிறதாங்க, இல்லாட்டி மற்ற போகிறது.
என்னத்தோட இந்த பிரச்சனை வந்தேன்னு சொன்னீங்க? காயப்பட்டது காயப்பட்டது.
காயப்பட்டதோடு அவர் கொஞ்சம் தடமாடிக்கொண்டு இருந்தவர்.
காயப்பட்ட
இப்போ அது இந்த உள் உள்காயங்கள் தானே, அது கொஞ்சம் நாள் பட அலை ஒரே அடியாக விழுத்தி விட்டு
ம் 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 வைத்தியசாலை என்ன சொன்னவ? என்ன பிரச்சனையா? நரம்பு தளர்ச்சியா?
ஆ முன்ன ரெண்டு பேர்
இப்போ இப்படி வெடிபட்டு இப்படி பட்டேன்னு சொல்லிக்க இது நரம்புகள் தான் பாதிச்சிட்டு.
ஆஹா ஆஹா
இனி அதெல்லாம் சரிப்படுத்துற எல்லாம் கஷ்டம்தான்.
என்ன
நேற்று தான் கண்டது, அதுக்கிடையில குழக்கம் முடிச்சிட்டு
அதான்
ஞாபகம் இருக்கு.
இப்போ எல்லாரோடையும் செய்யிருப்பா.
என்னம்மா? ஆ எங்க
ஓகே, ஓ கடை தொடங்கி ஒன்றரை வருஷம் ஆயிட்டுது. ஆனால் கடை இப்போ என்ன நிலைமையில இருக்குன்னு இருக்கா பார்ப்போம். என்னென்னு சொன்னால், சாதாரணமாக ஒரு வீட்டிலேயே வச்சிருக்க இல்லாத சாமான்கள்லாம் கடையில் இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு அந்த மிஸ் சொல்லி இருந்தவ. அதால் தான் நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி வந்த நாங்கள். ஒருக்கா நாங்கள் கடையை பார்ப்போம். அதுக்கு கடைக்கு வந்துடுங்க, அங்கே வந்துடுங்க.
கவனம்
இருங்க. இப்போ வந்து ஆனால் அந்த கடை வந்து இதுதான். இது கடை எவ்வளோ வருஷமாக இருக்குன்னு சொன்னீங்கம்மா?
ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷமாக இருக்குது. இப்போ ஒன்றரை முதல் வந்து தொடங்கிக்கல எப்படி கடை த கட்டினீங்க?
கடைக்கையா முதல் தொடங்க ஒரு லட்சம் ரூபா காசு எங்களை அண்ணா அவர்கள் தந்தவர். அப்போ அதை வச்சு செய்தாங்க. இப்போ இந்த கொரோனா பிறகு வியாபாரம் கொஞ்சம் விழுந்தோடனே காசும் கொஞ்சம் இதாக போயிட்டு அண்ணா அந்த காசு வீட்டு செலவு பார்த்தாலே கடைக்கு சாப்பிடலாம் போயிட்டு.
ஆமாம்.
இப்போ நானும் உழைப்பில்லை அண்ணே, கடையை தான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். இப்போ கடைக்கும் சாமம் போட்டால் அதை வச்சுக்கொண்டு ஏதோ பிழைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ சரி. இப்போ நீங்கள் இதுக்கு இதை தவிர வேறு ஏதாவது தொழில் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
முதல் பஸ்ஸில் வேலைஞான்,
இப்போ அவருக்கு இல்லை, அதை செய்யவும் மாட்டார்.
ஆ
முதல் பஸ்ஸில் வேலைஞான்
ஆஹா. ஒரு லட்சம் ரூபா வச்சு தான் இந்த கடை
ஓ
ஒரு லட்சம் ரூபா கடையை வச்சு தான்.
தொடங்கினீங்க. அதுக்கு பிறகு எப்படி ரன் பண்ணுறீங்க? யாராவது உதவி செய்தவை இடையில?
உதவி இந்த அப்படி செய்யல, அதை வச்சு தான் நாங்கள் நேக்க மாட்டோம் உதவி பண்ணுவோம்.
அதை வச்சு தான்.
இப்போ இந்த ஊனமுற்ற சங்கத்தால் எனக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபா காசு தந்தவங்கள ஊனமுற்றால
அதுதான்
ஆஹா.
ஒளியிற ஒளியிற ரெண்டு அவங்கள தைமான் தந்தவங்கள அதை தான் கொஞ்சம் சாமம் போடுறேன் கடைக்கில்.
ஆமாம். ஆஹா ஆ.
முதல் கட்டுறதுக்கு தானே ஒரு லட்சம் தந்துனாங்க.
இப்போ கடைக்கு ஏற்கனவே பெரிய கடையில் கடன் இருந்தது. அப்போ அந்த கடனை கொடுத்து போட கொஞ்சம் சாமான் வாங்கினா அது சாமான் வாங்கி இப்போ கொஞ்சம் சிக்கி இல்லாமல் இருக்குது. ஏன்னா காசு இல்லாத பெரிய பிரச்சனை இருக்குது. இந்த அரிசி மாசி பருப்பு இருக்குமா இருந்தால் நான் விற்று விற்று தான் பொழைச்சி கொள்வேன்.
ஆமாம் ஆமாம்.
பிழைக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த மூன்று பிள்ளைகள் நீங்கள் உழைப்பும் இல்லை, இது கடையை தான் பார்த்துக்கொள்ளணும்.
ஆ சரி. ம் ம். பிள்ளை வீடு வீடு வீட்டு திட்டம் ஏதாவது கிடைச்சதா?
ஓ அப்படிதான்
ஓ வீட்டு திட்டம் தந்தது.
வீட்டு திட்டம் கிடைச்சதால தான் இவ்வளோ செய்யக்கூடிய மாதிரி இருந்திருக்கு.
ஓ ஓ வீட்டு திட்டம் தந்தது மூட்டை லட்சம்.
ஆஹா. அது ஓகே. இதான் கடைக்கு இருக்கிற சாமான்களை இப்போ பார்ப்போம் நாங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சின்ன ஒரு அலுமாரி ஒன்றில் கொஞ்சம் கொஞ்சம் சாமான் போட்டு வச்சிருக்கணும். இங்கே பாருங்க, சின்ன வாளியில்.
அதுதான் அவையில் தந்த காசு தான் அந்த ராக்கியில் அடித்து அடிச்சேன் நாங்கள்.
ஆஹா. ராகி அடிக்கிறதுக்கு உதவி வந்ததா?
அதான் அந்த முதல்ல இப்போ ஒரு லட்சம் தந்தேன்னு சொன்னேன்.
ஆ ரைட். அந்த கடை
ஓ
அதை
தொடங்கிக்கல.
ஓ ஓ
செய்தாங்க.
ஆ கடை தொடங்கிக்கல கொடுத்த அந்த ஒரு லட்சத்துல தான் கடையும் கட்டி இந்த ராக்கையும் போட்டிருக்கு.
அதை வச்சு தான் இதை செய்து ஓ செய்து நாங்கள் இந்த சீட் சீட் தகரம் போட்டது, பழைய தகரம் போட்டு எல்லாம் ஒழுக்கு விழுந்து அப்போ ஒரு நாள் இந்த ஆள் படுத்திருந்தது, தண்ணி வந்துட்டுது.
ஆஹா ஆஹா. ஆஹா.
அப்போ அவைய வந்து பார்த்துட்டு பின்ன சீட்டு மாற்றி போட சொல்லி எல்லாம் மாற்றி போட்டு செய்யலாம்.
ம் ம்.
உங்களுக்கு கொஞ்சம் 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 சாமான் வச்சிருக்கிறீங்க. ஆனால் எப்படி ஆக்கள் வார ஆக்கள் எண்ணிக்கை எப்படி இருக்குது வந்து வாரம்?
பெருசாக குறைவு. அந்த சாமான் இல்லை தானே, ஒரு சாமான் இருக்கும் இந்த கடையில், அப்போ ஒன்று இல்லைன்னுட்டு அங்கே மற்ற கடைக்கு போயிடணும்.
ம் ஆ ரைட் ரைட். இங்கேருந்து போகிறோண்டா இனி கடை எங்கே இருக்குது?
டவுனுக்கு தான் போகணும்.
இதில் பக்கத்து பக்கத்தில் இருக்குது கடை, இங்கே சின்ன கடை.
ஆ சின்ன கடை பக்கத்தில் இருக்குது.
ஓ டவுன்
இப்போ கணக்கு சாமான் எடுக்கணும்னா
விசவன் டவுனுக்கு தான் போகணும்.
விஸ்வமடு டவுனுக்கு போகணும்.
டவுனுக்கு தான் போகணும். இங்கே நிறைய சனம் இருக்குதா? அப்போ
ஓ
ஓ இருக்குது சனம்
நியாயமான
சன்னம் இருக்கு.
இருக்குது, இருக்குது சனம் இருக்குது.
சனம் இருக்குது, நியாயமான சனம் இருக்குது.
கடையில் சாப்பிட்டா வியாபாரம் போகும், சரம் வரும் இங்கே.
ம் இப்போ மகன் பள்ளிக்கூட போக்குவரத்துக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
அதான் அந்த போக்குவரத்துக்கு தான் சைக்கிள் பிரச்சனை.
ஆமாம் ஆமாம்.
சைக்கிள் பிரச்சனைன்றது மகனுக்கு. ஆள் இப்போ எப்படி யாரோட யார் யாரோட போய் வர?
இப்போ எங்களோட சித்தியாக்கள் தெரிஞ்ச பிள்ளைகள் அவைகளோட போயிட்டு வர.
அப்படி தங்கச்சி
சில நேரம் அவைகள் வேலைக்கு முதல் போயிட்டா நடந்து போவார்.
எத்தனையாம் பாபு தம்பி? ம் என்ன பேர்?
எட்டு. கொசாந்தன்.
ஸ்கூலோட பேர் என்ன?
வி மு விஸ்வமடு மகா வித்தியாலயம்.
எப்படி போகிற நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு?
சித் அண்ணாக்களோட போவேன், இல்லாட்டி நடந்து போவேன்.
ஆ ஆ நடந்து போகிறது. சைக்கிள் ஓட தெரியுமா? ஓட தெரியுமா? எப்படி பழகினீங்க?
அக்கா பழக்கி
அக்கா பழகிட்டோ? அக்காண்டு
பெரிய மண்ணம்மா.
பெரிய மாண்ணம்மா. ஆ சைக்கிள் தந்தா ஓடுவீங்களா? ஓடி ஸ்கூலுக்கு போவீங்களா? உங்களோட வார மற்ற ஆட்கள் எல்லாம் இப்படி வாரவே பள்ளிக்கூடத்துக்கு?
சைக்கிள்.
சைக்கிளில் வருவாங்களா? படியல் நடந்துமா வருவாங்களா?
ம்
நீங்கள் மட்டுமா அப்போ இப்படி போகிறது?
சிலது சைக்கிள் காற்று போயிட்டுண்டா வருவாங்க நடந்து.
ஆ ஆ ஆ மறுபடி எல்லாரும் பெரு சைக்கிள்லாம் வந்து போடுறாங்க.
அவங்க நடந்து போகிறது, அவங்களோட நடந்து போகிறது வேறு.
ஆ
அவங்க காற்று போயிட்டா நடந்து போகிறாங்க.
ஆ அது சரி. இப்போ காற்று போனால் நடந்து போகிறாங்களா? அவங்கள்ட்ட சைக்கிள் இருக்குது என்ன? அது சைக்கிள் இருந்தால் நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போவீங்க. டியூஷனுக்கு போகிறதா?
ஓ
எங்கே?
அங்கே தாண்டி போகணும்.
சீரம் சீரம் அகாடமிக்கு மிஸ்ஸுட்டு. அப்போ அதுக்கு என்னென்னு போகிற நீங்கள்?
அதுக்கு தாத்தா அந்த சைக்கிள் இல்லாட்டி நடந்து போவேன்.
நடந்து அல்லது சாதாரண சைக்கிளில்? சரி சரி சரி. படிக்கிறீங்களா வடிவா? ஆ எத்தனையாம் வகுப்பு?
எட்டு.
எல்லாம் எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க பாருங்க.
ஸ்காலர்ஷிப்பில் ஒரு அஞ்சு மாதம் காணாது.
சரி
நூற்றி நாற்பத்தி ஆறு
ஆட்டோ கடவுளே, நூற்றி நாற்பத்தாறு நல்ல மார்க்ஸ் தானே. அப்புறம் என்ன அஞ்சு மார்க்ஸ்?
நூற்றி நாற்ப நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாலு மார்க்ஸ் என்ன குறைவானது.
ஆ
காணாமல்
கட் அவுட்டு நூற்றி நாற்பத்தி
ஆ ரைட் ரைட் ரைட்.
இவர் கட்டிக்காரர், அதுலேயும் பள்ளிக்கூடத்துலேயும் முதலாம் பிள்ளை
ஆறு.
ஆ ஆறு.
இவர்
ஆ ஆ ஆ தம்பி எத்தனையாம் வகுப்பு?
மூன்று.
மூணாவது.
மூன்று. என்ன பேர்?
துசாந்தன்.
துசாந்தன்.
இந்த சின்ன இடம் அவனோட பேர் தான் ரெண்டு பேர்த்துக்கும் கொஞ்சம்
ஆ ஆ okay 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 okay. நீங்கள் சொந்த இடம்?
இங்கே தான் ஆரம்பமே இங்கே தான், பிறப்புழப்பு எல்லாமே இங்கே தான்.
இங்கே தான். ஆ okay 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 okay. சரி, இப்போ வந்து கடைன்ற நிலைமையை பார்த்துருப்பீங்க. இதுதான் அக்காண்ட நிலைமை. மற்ற அண்ணாண்ட நிலைமை. அண்ணாண்ட பேர் என்ன?
கணபதி பிரதீபன்.
பிரதீபன் அண்ணா. இதுதான் நிலைமை. முதல்ல எப்படி இருந்தாக்கள் இப்போ எப்படி இருக்கணும்ன்றதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அவை வந்து ஒரு உதவியை எதிர்பார்க்கினோம். அதை வந்து இந்த செய்தியை வந்து வெளியில் கொண்டு போகிறது தான் எங்களுடைய நோக்கமாகவும் இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா விசுவமடு மேற்கில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு வீடு. அந்த சந்திக்கு என்ன பேர்? இந்த ரோட்டு போய் வர்ற அந்த மெயின் ரோட் சந்தி
சொல்லுங்க.
சுண்டிக்குளஞ்சந்தி.
சுண்டிக்குளம் சந்தி. விசுவமடுவில் சுண்டிக்குளம் சந்தி பார்த்தீங்கன்னா தெரியும். விசுவமடு சுண்டிக்குளம் சந்தியில் இருந்து இங்கால வார ஒரு ரோட்ல கன தூரம் வந்த பிறகுதான் இந்த வீடுகள் இருக்குது. அந்த சுண்டிக்குளம் சந்தியில இருந்து ஒரு கொஞ்ச தூரத்தில் சீக்கிரம் அகாடமின்னு சொல்லி ஒரு இன்ஸ்டிடியூட் ஒன்று இருக்குது. அதை வந்து ஒரு முன்னாள் போராளி ஒரு ஆள் தான், பெண் போராளி, அவ வந்து தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறா. முற்று முழுதாக இலவசமாக தான் அந்த கல்வி நிலையம் செயற்பட்டு கொண்டிருக்குது. அந்த அவர்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்ட ஒரு தகவலின் அடிப்படையில் தான் நாங்கள் இப்போ இந்த அண்ணா வந்து பிரதீபன் அண்ணா வந்து சந்திச்சிருக்கிறோம். இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க, அவைக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைன்னு சொல்லி அந்த விஷயத்தை நாங்கள் உங்கள்கிட்ட தந்திருக்கிறோம். இது போன்ற முயற்சியாளர்களுக்கு நாங்கள் உதவ வேண்டியது எங்களுடைய கடமை. அதை வந்து நாங்கள் செய்திருக்கிறோம். மற்றொரு காணொலியில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆரூரன் சங்கர். தொடர்ந்து இணைந்திருங்கள். மற்றும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கலாம்.